நாலாவது சர்வீஸ் லிஃப்ட் கேட்டு போயிட்டுருக்கேன். ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட போக போகிறேன். ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel Sabari trekker. So இப்போ வந்து எங்கே இருக்கேன்னா புத்தூரில் மூலக்கோணா வாட்டர் ஃபால்ஸ் அந்த ஏரியா கவர் பண்ணிவிட்டு அந்த காட்டுக்குள்ளேருந்து இப்போ நடந்து போயிட்டுருக்கேன். இங்கேருந்து ஒரு 5-6 கிலோமீட்டருக்கு எந்த வண்டியுமே வராது, எந்த ஒரு ரோடுமே இல்லை. ஃபுல்லாகவுமே இந்த மாதிரி ஒரே ஃபாரஸ்ட்டாக தான் போவோம். இங்கேருந்து ஒரே வழி நடந்து போகணும். அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் வண்டி இங்கேனா ஏதாச்சும் 1-2 வரும். அப்படி அதாவது இந்த இடத்த சுற்றி பார்க்கறதுக்கு அந்த மாதிரி ஏதாச்சும் வந்ததுன்னா அவங்கக்கிட்ட லிஃப்ட்டு கேட்டு போகலாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா காலையில் 7:45 தான் ஆகுது. இந்த டயத்துக்கு யாரும் வரமாட்டாங்க. நம்மளுக்கு நடந்து தான் போய் ஆகணும்னு நினைக்கிறேன். நடராஜா சர்வீஸ் தான். ஸோ நான் போய் போக போக வீடியோ போடுறேன். இந்த இடம் வந்து அவ்வளோ அமைதியாக இருக்குங்க, எந்த ஒரு சத்தமும் இல்லை. ஸோ அங்கே போயிட்டு அப்புறம் உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. ஏதாச்சும் லிஃப்ட்டு வந்ததுன்னா நான் உங்களுக்கு காட்டுறேன். லிஃப்ட்டு கேட்டு தான் போகணும். ஏன்னா இங்கேருந்து வண்டி டிரான்ஸ்போர்ட்டேஷன்லாம் எதுவுமே இல்லை. சொந்த வண்டி இந்த மாதிரி ரெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தால் அந்த மாதிரி தான் ஏதாச்சும் 1-2 இருக்குமே தவிர மற்றபடிலாம் எதுவுமே இருக்காது. நான் உங்களுக்கு போக போக வீடியோ காட்டுறேன். யாருமே இல்லைங்க, ஒரே அமைதியாக இருக்குது. அந்த பேர்ட்ஸு சத்தம் மட்டும்தான் என் காதில் கேட்குது. வாங்க அப்படியே போகலாம். ஏர்லி மார்னிங் சூப்பரான ஒரு விஷுவல். இதே மாதிரி தாங்க போவோம். ஒரு 5 கிலோமீட்ரு ஒரு ஒரு இடத்துல இதோட மோசமான ரோடெலாம் போவோம். நேற்று நைட்டு இதில் தான் வந்து நடந்து வந்திருப்பேன். நீங்கள் அந்த வீடியோலாம் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நம்புகிறேன். நேற்று நைட்டு போய் இந்த நைட்டில் ஒரே காட்டுக்குள்ளே போய் டென்ட்டு போட்டு தங்கினேங்க. மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ் அதெல்லாம். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். நம்ம போகலாம். ஏதாச்சும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஏதாச்சும் வந்ததுன்னா லிஃப்ட்டு கேட்டு போகலாம். 8 மணி ஆகுது. எவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டேன். இங்கே மாங்காய் தோப்பு தான் ஃபுல்லாக இருக்குது. வேறு யாரோ ஒருத்தர் இடம்னு நினைக்கிறேன். எவ்வளோ உள்ளே வச்சுருக்காங்க பாருங்கள் மாங்காய் தோப்பு. பட் ஆனால் ஒரு மாங்காய் கூட இல்லை. ஒரு வழியாக நடந்து வீடுங்க இருக்கிற சைடு வந்துட்டோங்க. இங்கேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் நடந்தே போனோம். ஏதாச்சும் லிஃப்ட்டு கிடைச்சா பெட்டராக இருக்கும், பார்க்கலாம். இதை விட்டால் இன்னும் ஒரு 4 கிலோமீட்ரு வறண்ட காடாக போகுங்க.
கிட்டத்தட்ட 3 மணி நேரம் நடந்து வந்துட்டேங்க. எந்த ஒரு லிஃப்ட்டுமே கிடைக்கல. வெயில் வரத்துக்குள்ளே போயிட்டோன்னா ரொம்ப பெட்டராக இருக்கும். 8:30ஆவது, இப்போ தான் அப்படியே லைட்டாக வெயில் ஸ்டார்ட் ஆகுது. சீக்கிரம் மெயின் ஸ்டேஷனுக்கு போயிட்டோன்னா கொஞ்சம் பிரச்சனை தீர்ந்துடும். இல்லைன்னா இன்றைக்கி வெயிலே சம்பவம் ஆகிடும். நேற்று மாதிரியே. வண்டிக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஏதாச்சும் ஒன்று ரெண்டு வந்தால் ஏறி போயிடலான்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு லிஃப்ட்டு எப்படியோ இந்த மெயின் ரோட்டுக்கிட்ட வந்தாச்சுங்க. இங்கே ஒரு 2-3 கடைங்க மட்டும் இருக்குது. சின்ன ஸ்கூல் ஒன்று இருக்குது. ஸோ இங்கேருந்து லிஃப்ட்டு கேட்டு போக முடியாது, ரொம்ப கஷ்டம். நம்ம ஆட்டோவே ட்ரை பண்ணிடலான் இருக்கிறேன். பார்க்கலாம் எப்படி நடக்குது அப்படின்ட்டு. செகண்டு லிஃப்ட்டு கேட்டு போயிட்டுருக்காங்க. ரெண்டாவது பைபாஸ் வரைக்கும் ட்ராப் பண்ணுறேன்னு சொல்லிட்டாரு. ஃபைனலாக ஒரு நான் 3 கிலோமீட்டர் இருக்குது ரயில்வே ஸ்டேஷனுக்கு. சாப்பிட வந்திருக்கேன். நேற்று சரியாக சாப்பிடல. இட்லி ஆனால் கம்மி விலைங்க. இட்லி வந்து 5 ரூபாவாமா ஒரு இட்லி. பரவாயில்லைங்க, கம்மியாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
நல்லா தாங்க இருக்குது. இந்த வேர்க்கடலெல்லாம் போட்டு சட்னி ஆக்கிருக்காங்க, நல்லா இருக்கு. நான் சாப்பிட்டு இங்கேருந்து கிளம்பணும். வெயிட் பண்ணுங்கள். ட்ரெயின் எத்தனை மணிக்கு இருக்குன்னு தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும். கிளம்ப வேண்டிதான். இங்கே நீ வேலை முடிஞ்சுச்சு. சாப்பிட்டு உங்களுக்கு என்ன பண்ணுறதுன்ட்டு ஐடியா சொல்கிறேங்க. வெயிட் பண்ணுங்க. நாலாவது லிஃப்ட் கேட்டு போயிட்டு இருக்கேன். ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட போக போகிறேன். வாங்க, அப்படியே போயிட்டு நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன். தேங்க்யூண்ணா. Thank you. பார்க்கலாம். ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட வந்துட்டேன். 10:55க்கு ட்ரெயின். 10 மணி தான் ஆக போகுது. இன்னும் 10 மணி ஆகலை. உள்ளே போய் உக்காந்து வீடியோ எடிட் பண்ணிகிட்டு இருக்க வேண்டியதான். சார்ஜ் வேறு கம்மியாக இருக்குது, சார்ஜ் போடணும். நான் ட்ரெயின் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். இதுக்கப்புறம் பெருசாக எந்த ஒரு இதுவும் இருக்காது. எல்லாருமே சேஃபாக இருங்க. வண்டியில் போகும்போது வரும்போதெல்லாம் ஹெல்மெட் போட்டு ப்ராப்பராக போங்க. அது நானே மோஸ்ட்லி பண்ணுறதில்ல. நம்ம சேஃபாக ட்ராவல் பண்ணால் தான் சேஃபாக வந்து இருக்க முடியும். அதனால சொல்கிறேன், முடிஞ்ச வரைக்கும் சேஃபாக இருங்க. ட்ரெயின் ஜங்ஷனுக்குள்ளே போயிட்டேன். டிக்கெட் எடுத்துகிட்டு உங்களுக்கு வீடியோ கண்டினியூ. புத்தூர் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்குங்க கரெக்டாக. இப்போது ஏதோ ட்ரெயின் வருது போல் இருக்குது. ஃபைனலாக வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே வந்தாச்சுங்க. 11:55க்கு வந்துச்சு. 10:55க்கு வந்து ட்ரெயின். ஸோ இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு இந்த சீரீஸ், அதாவது சின்னதாக வீட்டு பக்கத்துலேயே இருந்த மாதிரி ஒரு 200 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு சீரீஸு. ஃபஸ்ட் டைம் இந்த லோக்கல் டிரான்ஸ்போர்ட்டேஷன்லாம் எடுக்காமல் லிஃப்ட்டு கேட்டு போயிட்டு வந்திருப்பேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். காட்டுக்குள்ளே டென்ட்டு போட்டு தங்குனது இதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆனால் செம த்ரில்லுங்க அந்த காட்டுக்குள்ளே டென்ட்டு போட்டு தங்குனதெல்லாம் மறக்கவே முடியாது. அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நம்ம மீட் பண்ணலாம். இதோட வந்து இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நான் ஜங்ஷனில் உக்காண்ட்ருக்கேன். யாருமே இல்லை, புத்தூர் ஜங்ஷனில் இருக்கேன். ஆனால் இந்த ஆந்திரா சைட்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இந்த மாதிரி வாட்டர் ஃபால்ஸு, இந்த மாதிரி ஃபாரஸ்ட் ஏரியாலாம் நிறைய இருக்குங்க. நம்மளுக்கு தான் தெரிய மாட்டேங்குது. நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது சும்மா ட்ரை பண்ணி பாருங்கள், நிறைய இருக்குது. சென்னையிலேருந்து பக்கமாகவே ஆந்திரா சைடு நிறைய இருக்குது. நம்ம ஒன்று ஒன்றா முடிஞ்ச வரைக்கும் டைம் கிடைக்கிறப்பெல்லாம் போகலாம். இப்போயே நான் ஒன்று ஒன்று போக வேண்டியது. பட் ஆனால் அங்கே வந்து தண்ணி வருமா வராதான்ற ஒரு டவுட்லேயே நான் வந்து இப்போ அது வந்து கேன்சல், அதாவது போகாமல் வந்துட்டேன். இன்னொரு கைலாஷா வாட்டர் ஃபால்ஸ்னு இன்னொரு இடம் இருக்குது இங்கேயே. அங்கே வந்து தண்ணி எப்பயும் வரும்ன்ட்டு சொல்ல முடியாது. அது வந்து ஒரு மழை டைமில் அந்த சீசனில் தான் மேலேருந்து தண்ணி ஊற்றும் அப்படின்றதும் சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து தண்ணி வரும்னு சொல்கிறாங்க. எனக்கு பெருசாக ஐடியா இல்லை. நான் இப்போ போனதே வந்து மேலேருந்து தண்ணி ஊற்றலை, கீழே மட்டும்தான் தண்ணி போயிட்டு இருந்தது. ஆனாலும் நல்லா இருந்தது ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருந்ததுனால. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நம்ம அடுத்தடுத்த சீரீஸில் மீட் பண்ணலாம். இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. அடுத்த சீரீஸ் எங்கேன்ட்டு பிளான் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன். See you, bye from Sabari and peace guys. மறக்காமல் எல்லோருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். Bye bye, see you.